ஹலோ,
ஹலோ ஐயா, வணக்கம் ஐயா. திருச்சியிலிருந்து பேசுறேன்.
வணக்கம். திருச்சியில இருந்து பேசுறீங்களா? சரி, உங்க பேரு?
ஆமாங்க. ஆமாங்க. சதீஷ் ஐயா.
சரி
ஐயா, உங்க நூல்கள்லாம் படிச்சேன், உங்க வெப்சைட்ல எல்லாம் பார்த்தேங்க ஐயா.
சரி
ஐயா எல்லாம் அதாவது இப்போ அகத்துல எதுவும் பண்ணக்கூடாது, புறத்துல எல்லாம் செயல் செய்யணும் எல்லாம், அதாவது தியரிட்டிக்கலா படிக்கும்போது புரியுதுங்க ஐயா.
சரி
ஆனா பிராக்டிக்கலா வரும்போது கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
சரி
அதாவது ஏதாவது ஒரு இப்போ நான் எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கேன், காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு.
சரி.
இப்போ முன்னாடியே கொஞ்சம் படிச்சுட்டு இருந்தேன். இப்ப அந்த ஆன்மீகம் இதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலா போக போக எனக்கு இப்ப படிப்புல ஒரு கான்சென்ட்ரேட் ரொம்ப ஆக மாட்டேங்குது.
ம் ம்
படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ம்
படிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா முடிய மாட்டேங்குது.
ம்
கொஞ்ச நாளா அப்படி இருக்குங்கய்யா.
ம்.
என்னங்க பண்றது?
காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனுக்கா?
ஆமாங்கய்யா, படிச்சுட்டு இருக்கேன்.
என்ன என்ன இது வரைக்கும் என்ன படிச்சு முடிச்சிருக்கீங்க?
நான் பி எலக்ட்ரிக்கல்ஸ்.
பி எலக்ட்ரிக்கல்ஸா?
ஆமாங்கய்யா.
சரி, காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் வந்து என்ன இதுக்கு படிக்கிறீங்க? எந்த வேலைக்கு?
இது ரயில்வேங்கய்யா.
ரயில்வேக்கா?
ஆமாங்கய்யா, ஆமாங்க.
சரி. அதாவது நீங்க வந்து எப்பவுமே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட், நீங்க ஆன்மீகங்கிறதே வந்து சரியான ஆன்மீகத்தை பின்பற்றுனீங்கன்னு சொன்னா அது வந்து உலகியல் வேலைகளுக்கு எல்லாத்துக்கும் உதவியா தான் இருக்கும்.
ஆ ஆ சரிங்க.
இது வந்து இந்த காலத்துல உள்ள ஆன்மீகம்லாம் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் மாதிரி உள்ள ஆன்மீகமா இருக்கு. என்டர்டைன்மெண்ட் மாதிரி உள்ள ஆன்மீகங்கிறது நம்மளை எங்கேயோ ஒரு இடத்துல மயக்கி தான் போட்டுரும். உண்மையான ஆன்மீகங்கிறது உங்களுக்கு எல்லா வகையிலையும் உதவியா இருக்கும்.
ஓ சரிங்க. ம் சரிங்க ஐயா.
இது இப்ப நீங்க உண்மையில என்னன்னு சொல்லி சொன்னா, நீங்க எதுல இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்கன்னா அது மேல ஆர்வம் வரும்.
ஆ
இப்போ நீங்க ஒரு அந்த ஆர்வம்
ஆ. ஆனா அந்த படிப்புல ரொம்ப ஆர்வம் இருக்குங்கய்யா. ஆனா அது என்னன்னு தெரியல, ஒரு படிக்கிறதுக்கு கொஞ்சம் முடியாம இருக்கு. முன்னாடி படிச்சுட்டு இருந்தேன் நல்லா. இப்போ கொஞ்சம் படிக்கணும்னு நினைச்சா ஆனா முடிய மாட்டேங்குது. என்னன்னு ஒரு இதா இருக்குங்க.
இல்ல, நீங்க மனசு வந்து எப்பவுமே கொஞ்சம் அலைபாயிர தன்மை மனசுக்கு இருக்கும், அலைபாயும்.
ஆமாங்கய்யா, ரொம்ப இதா இருக்கு, கான்சென்ட்ரேட் பண்ண முடியல.
பட் இருந்தாலும் நீங்க வந்து அதை கொஞ்சம் ஒரு கேஷுவலா எடுத்து நீங்க பழகணும். அதாவது எப்படிங்கன்னா, நீங்க ஆர்வங்கிறது கூட ஒரு மாதிரி கிக் ஸ்டார்டர் மாதிரி தான். ஆர்வம் வந்துட்டு போயிடும், அது ஒரே நீடிச்சு நிற்காது.
ம் சரிங்க. ஆ
நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்கன்னா கொடுக்குற அளவுக்கு ஆர்வம் வரும். ஆனா அது வந்து சீக்கிரம் நம்மளை விட்டு போயிடும். ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு பிறகு நீங்க அதுல கமிட் ஆகி பார்ட்டிசிபேஷன்ல இறங்கிடணும்.
ஆ
பார்ட்டிசிபேஷன் தான் உங்களுக்கு நீடிச்ச ஒரு ஒரு இதை கொடுக்கும், நீடிச்ச உழைப்பை கொடுக்கணும், நீடிச்ச முயற்சியை கொடுக்கணும்னு சொன்னா நீங்க செய்யற வேலையோட பார்ட்டிசிபேட் ஆயிரணும், அந்த ஒரு கமிட்டட் ஆயிரணும்.
ஓ
அப்படின்னா வந்து உங்களுக்கு இதாயிரும்.
ஓ சரிங்க.
ஏன்னா ரெண்டாவது என்னன்னு சொல்லி சொன்னா, நம்ம எப்பவுமே நம்முடைய மனசு நம்முடைய இயல்பு எப்பவுமே ஒரு இன்பத்தை நாடுற போக்கு தான் இருந்துகிட்டே இருக்கும்.
ஆ, ஆமாங்க.
அந்த இன்பத்தை நாடுற போக்கை கொஞ்சம் நீங்க ரெகுலேட் பண்றதுதான் நம்முடைய ஒரு நம்ம சாதனைகள் பண்றது. சில இதுகளெல்லாம் ஒரு இதெல்லாம் பண்றோம் பாத்தீங்களா, நிறைய இதுகளெல்லாம் அந்த இதுகளெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கோயில்கள்ல வழிபாடுகள்ல உள்ளவங்க எல்லாமே நிறைய விரதங்கள்லாம் மேற்கொள்வாங்க, பாத்திருக்கீங்களா?
ஆ ஆ ஆமாங்க ஆமாங்க.
அந்த விரதங்கள் மேற்கொள்றதுடைய நோக்கமே என்னன்னு சொன்னா, நீங்க கஷ்டங்களை கொஞ்சம் தாங்கி பழகுறதுக்கு உங்களை தயார்படுத்துறதுதான்.
ஆ
அப்போ இது வந்து நீங்க வந்து இப்ப நீங்க அந்த மாதிரி எல்லாம் விரதம்லாம் மேற்கொள்ளணும்னு அவசியம் இல்லை.
ம்
படிக்கிறதுங்கிறது ஒரு கஷ்டமான விஷயம்தான். அது ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம்னு சொல்ல முடியாது. ஆனா இருந்தாலும் கூட நீங்க வந்து அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸும் இணைக்கிறதுனால கொஞ்சம் சுவாரஸ்யத்தை லேசா இணைச்சுக்கிடலாம் அதுல.
ஆ ஆ சரிங்க.
அதனால இது வந்து நீங்க கஷ்டமா தான் இருக்கும்னு நினைச்சு நீங்க கொஞ்சம் இதுதான் நமக்கு வந்து ஒரு முக்கியமானது வாழ்க்கையில நாம இது பண்றதுதான்ட்டு சொல்லி இதுக்காக ரொம்ப ஆவேசமா படிக்கணும்னு அவசியம் இல்லை. பட் இருந்தாலும் ஒரு ஒரு நிதானத்தோட ஒரு ஸ்டெடினஸோட படிக்கணும்.
ஐயா ஒரு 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 4 எக்ஸாம் எழுதிட்டேங்கய்யா.
படிச்சுட்டீங்கன்னு சொன்னா
ஆனா ஜஸ்ட் ஒரு 2 மார்க் 1 மார்க் அந்த மாதிரி போயிடுங்க. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன்.
ம்
ஒரு ஒரு மார்க் 2 மார்க் இந்த மாதிரி வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்சிடுறேன்.
ம் இல்ல நீங்க வந்து அந்த தோல்வியை கண்டே நீங்க கருத்து வருத்தப்படாதுங்க.
அது அது என்னங்கய்யா?
உங்களுக்கு கிடைக்கிறது கிடைக்கட்டும் எடுத்துக்கிடுங்க. நீங்க ரிசல்ட்டை பத்தி எல்லாம் ஒரி பண்ணாதுங்க.
ஆ,
ஆனா நீங்க முயற்சியை மட்டும் நல்லா பண்ணிக்கிட்டே வாங்க, ஆட்டோமேட்டிக்கா அது உங்களை அறியாமலே அந்த வெற்றிக்கு போயிருவீங்க. அது நீங்க இதெல்லாம் வந்து உங்களை அறியாமலேயே நிதானமா மெல்ல மெல்ல ஸ்டெப் பை ஸ்டெப்.
ஓ சரிங்க.
ஏன்னா இது வந்து நீங்க புதுசாக பழகுறீங்க. சப்போஸ் நீங்க வந்து உங்களுடைய ஹேபிட்டே வந்து இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதுறதுங்கிற மாதிரியே மாறிடட்டும்.
ஆ ஆமா.
மாறிட்டுன்னு சொன்னா உங்களை அறியாமலேயே ரொம்ப இது வந்து நீங்க ரொம்ப ஆவேசமாலாம் படிக்கணும்னு அவசியம் இல்லை.
ஆ சரிங்க.
ஒரு ஸ்டடியாவே நீங்க படிக்கிறதுக்குள்ள முயற்சிக்கு அப்படி மெல்ல மெல்ல வாங்க.
ஆ சரிங்க.
ஏன்னா இது கொஞ்சம் கஷ்டம் தான், பட் இருந்தாலும் உங்களுக்கு அதுதான் உங்களுக்கு ஒரு வாழ்க்கைங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துருங்க.
ஆ சரிங்க.
இப்ப இதே மாதிரிதான் ஒருத்தர் வந்து இந்த அந்த காலத்துல இந்த ஷார்ட் புட் எல்லாம் போடுவாங்க பாத்தீங்களா?
ஆ ஆ ஆ ஆமாங்க ஐயா, ஆமாங்க.
ஷார்ட் புட் இப்பவும் இருக்கான்னு தெரியல, இப்பவும் கூட ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸ்ல அது ஒரு ஐட்டமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் ஷார்ட் புட் போடுறது.
ஆ, ஆமாங்க.
அந்த ஷார்ட் புட் போடுறதுல வந்து அவரு வந்து ஒரு சாம்பியனா ஆகிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறாரு.
ஆ சரிங்க.
முயற்சி பண்ணான்னு சொல்லி சொன்னா கொஞ்சம் கிட்டத்தட்ட நெருங்கி வந்திருக்கிறாரு. பட் இருந்தாலும் அதை இழந்துட்டாரு. பிறகு பழையபடி அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னு சொன்னா 24 மணி நேரம் அவர் கையில அந்த ஷார்ட் புட்டோட இருப்பாராம்.
ஆ ஓ சரி.
எப்பவும் அவர் கையில ஷார்ட் புட்டை தான் வச்சிருப்பாராம்.
ஓ
அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வரும்பொழுது அந்த ஷார்ட் புட்டை வந்து வெயிட்லெஸ்ஸா மாறிட்டுது.
ஆ ஓ சரிங்க.
பிறகு என்னன்னு சொல்லி சொன்னா அவர் பாட்டுக்கு அந்த ஸ்போர்ட்ஸ் டைம் வரும்பொழுது சும்மா அவர் பாட்டு அனாயசமா தூக்கி போட்டு யாருமே எரிய முடியாத தூரத்துக்கு போட்டு போயிட்டாரு. அப்படி அந்த மாதிரி என்னன்னு சொன்னா இது சிறிய சிறிய அப்படி ஒரு முயற்சி பண்ணான்னா உங்களுக்கு அந்த கெப்பாசிட்டியே வந்துடும்.
ஓ சரிங்க சரிங்க.
இது வந்து நீங்க வந்து ரொம்ப போராடணும்னு அவசியம் இல்லை.
சரிங்க சரிங்க.
உங்களுக்கு நீங்க வந்து சிறிய சிறுக நீங்க வந்து ஸ்டடியா பண்ணுங்க, தோல்வியை பத்தி கவலைப்படாதுங்க.
சரிங்க.
ஏதாவது ஒரு எக்ஸாமினேஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருங்க. ரயில்வே மட்டும்தான் கூட நினைக்காதுங்க. என்னென்ன எக்ஸாமினேஷன்லாம் வருதோ நீங்க பாட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருங்க.
ஆ சரிங்க.
உங்களுக்கு எதையாவது ஒண்ணுல கிளிக் ஆகும்.
ஆ சரிங்கய்யா சரிங்க. ஐயா என்ன ஒரு சொன்னீங்க?
ம்
இந்த ஓஷோ பத்தி பார்த்திருக்கேன், வீடியோஸ்லாம் யூடியூப்ல பார்த்திருக்கேன்.
ம் சரி.
இந்த அவேர்னஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து பேசுவாங்க இல்லைங்க.
ம்
இன்டெலிஜென்ஸ் அதிகமாகும், ஒரு மெடிடேஷன் மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அது எப்படிங்க?
ம்
அது உண்மையுமே ஆகுமையா?
இல்ல இது நீங்க வந்து ஆன்மீகத்துல எவ்வளவு காலமா இருக்கீங்க?
ஒரு ஒரு வருஷமா.
ஒரு வருஷமா தான் இருக்கிறீங்க. ஒரு வருஷமா இருந்தா நீங்க பழகி பாருங்க. ஆனா அதெல்லாம் அவ்வளவு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது.
ஓ சரிங்க.
அது ஒரு ஆரம்ப காலத்துல இருக்கிறவங்களுக்கு அது ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். பட் இருந்தாலும் அதையும் கடந்த விஷயங்கள்லாம் இருக்கு.
ஓ சரி.
அதனால நீங்க அதுக்கு இந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க.
அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேணாங்க. ஓ சரிங்க. அதுக்கு இம்பார்ட்டன்ட் தர வேணாமா?
இல்ல இம்பார்ட்டன்ட் இப்ப நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம், தப்பு இல்ல. இப்ப நீங்க 1 இயர் தானே ஆகுது, நீங்க பயிற்சி பண்ணுங்க, அது தப்பு இல்ல.
ஆ சரிங்க.
அவேர்னஸ் எல்லாம் கூட பண்ணிக்கிடலாம். ஒரு 1 or 2 years நீங்க பண்ணலாம். இன்னும் ஒரு வருஷம் கூட பண்ணலாம், 2 வருஷம் கூட பண்ணலாம்.
ஓ சரிங்க.
அதுக்கு பிறகு அது தேவையில்லை.
ஓ
அதெல்லாம் அது பழகிட்டு விடுற மாதிரி உள்ள ஒரு தான். அது நம்ம வாழ்க்கைங்கிற மாதிரி கிடையாது.
ஓ
அது ஒரு முக்கியமான ஒரு அம்சம் இல்லை அது.
ஓ சரி. ஓ சரிங்கய்யா.
அதனால அதே நேரத்துல இப்போதைக்கு நீங்க முக்கியமான அம்சமா கூட எடுத்து பண்ணலாம், தப்பு இல்லை.
ஓ சரிங்கய்யா சரிங்கய்யா. சரிங்க.
நீங்க நாங்க உங்க ஒரு முகாம்லாம் நடத்துறோம், முடிஞ்சுன்னா நீங்க முகாமுக்கு வர்றதுக்கு பாருங்க.
எங்கங்கய்யா நடக்குது?
நாங்க சேலத்துல நடத்துறோம். மார்ச் 7ல இருந்து 10 வரைக்கும் ஒரு 4 நாள் நடத்துறோம்.
ஓ சரிங்கய்யா சரிங்கய்யா, நான் வரேங்கய்யா.
நீங்க ஏதாவது ஒரு முகாம்ல கலந்துக்கிடுங்க.
ம் சரிங்கய்யா. இந்த வெப்சைட்ல இப்போ அட்ரஸ் பார்த்துக்கலாம்லையா?
வெப்சைட்ல பாருங்க, இல்லைன்னு சொன்னா நாங்க உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம்.
ஓ தேங்க்யூங்க.
நீங்க ஏதாவது நம்ம புக்கு பாத்துருக்கீங்களா?
ஆ படிச்சிருக்கேங்க, நிறைய புக்கு படிச்சிருக்கேன் உங்க புக்கு.
அந்த புக்கில் வந்து சேலத்துடைய ஃபோன் நம்பர்லாம் இருக்கும்.
ஆ ஆ ஆமாங்க, கீழே இருக்கு, பார்த்துருக்கேன்.
ஆமா, அந்த ஃபோன் நம்பர்ல நீங்க கான்டாக்ட் பண்ணி அவங்ககிட்ட பதிவு பண்ணிக்கிடுங்க.
ஆ சரிங்க.
இப்ப நாங்க வழக்கமா கட்டணம் வச்சிருக்கிறோம். நீங்க வசதி இல்லாதவங்களுக்கு கட்டணம் கூட நீங்க கன்செஷன்லாம் போட்டுக்கலாம், இல்ல ஃப்ரீயாவே கூட போடலாம் இருந்தாலும் போட்டுக்கலாம். உங்களுக்கு உங்களுடைய ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி தகுதிக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ம். ஆ சரிங்கய்யா சரிங்க.
நார்மலா வந்து ஒரு பெர் டே வந்து 1000 rupees வச்சிருக்கிறோம். 4 days 4000 வச்சிருக்கிறோம்.
ஆ சரிங்கய்யா.
அது வசதி உள்ளவங்க செலுத்தினா போதும், வசதி இல்லாதவங்க செலுத்தணும்னு அவசியம் இல்லை.
ஆ சரிங்கய்யா.
வசதிக்கு தகுந்த மாதிரி செலுத்தினா போதும்.
சரிங்க ஐயா.
நீங்க கலந்துட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பயன்படையதா இருக்கும்.
ஓ சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
Okay okay,
thank you.